ஒரு இல்லத்தில் இன்றைக்கு எல்லாம் சிங்கிள் சைல்டா போச்சுங்க. எல்லா வீடுகளையும் ஒரு தாத்தா பாட்டி சித்தப்பா சித்தி அத்தை மாமா அந்த கூட்டு குடும்ப உறவு முறைகளே இன்றைக்கு தொலைந்து போய்விட்டது. இன்றைக்கு புறச்சூழல் எப்படி மாற்றி இருக்கிறது சில பேரை. இன்றைக்கு புறத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எங்கேயோ போயிட்டு இருக்கா, ரீல்ஸ், இந்த உலகம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. அருமை பெரியோர்களே, ஒரு கவிஞன் மிக அழகாக பதிவு செய்தான். புறச்சூழலில் சிக்கி தவிக்கிற ஒரு மாணவனை பற்றி அழகாக கவிதை பதிவு செய்தான். செல்லம் கொடுத்து நவீன செல்லும் வாங்கி கொடுத்து செல்லமாய் புறச்சூழலில் வளர்த்தவன் இப்போது தொடர்பு எல்லைக்கு அப்பால். இன்னும் கொஞ்ச நாள்ல சுவிட்ச் ஆஃப் ஆயிடுவான். பிள்ளைகள் பெற்றோரிடம் பேசுவதில்லை, பேசுவதற்கான களம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு வீடுகளுக்குள் புறச்சூழலுடைய தாக்கம் அப்பா அம்மா இடையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இடையிலேயே ரொம்ப தூரத்தை ஏற்படுத்தி விட்டது. அருமைக்குரியவர்களே, உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்தி, ஈரோடுக்கு பக்கத்தில் யாசின் என்று நினைக்கிறேன், ஒரு இஸ்லாமிய மாணவன் மதிய நேரம் வீட்டிற்கு செல்கிறான். மடியில் ஒரு பணப்பை கிடக்கிறது, எடுத்துக் கொடுக்கிறான். ஒப்படைத்து அவனை கூப்பிட்டு தமிழக முதல்வர் அவர்களும் சூப்பர் ஸ்டார் எல்லாரும் பாராட்டுறாங்க. செய்தி அதுவல்ல, அவனிடம் கேட்கப்படுகிறது, இந்த கீழே கிடக்கிற பையை தூக்கி கொண்டு போய் கொடுக்கணும்னு உனக்கு யாருப்பா சொல்லி கொடுத்ததுன்னு உடனே சொன்னான், என்னை பெற்றெடுத்து வளர்த்த என்னுடைய அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது. அடுத்தவனுடைய பணம் மொத்த ரூபாயா இருந்தாலும் அது உனக்கு சொந்தமல்ல, அடுத்தவரிடம் சென்று கொண்டு சேர்க்க வேண்டும் என்று. அதனால்தான் நான் ஆசிரியரிடம் கொண்டு சேர்த்தேன்னு சொல்றாங்க. இன்றைக்கு சமச்சீர் கல்வியில் அவருடைய பாடம் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களை யோசித்து பாருங்கள், நம் பிள்ளைகளை நாம் எந்த அளவிற்கு அன்போடு, பிரியத்தோடு, பாசத்தோடு, நேசத்தோடு வளர்க்கிறோம். அருமை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலக சர்தார் இல்லத்திற்குள் நுழைகிற பொழுது தன் அருமை மனைவிமாரை முத்தமிட்டு உள்ளே நுழைவார்கள். நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள் அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு எத்தனை வீடுகளில் இது சாத்தியப்படுகிறது? அன்னை சமாதானம் சிரிக்கிறார், நான் தான் ரெடிப்பா, வெளியில சொல்ல முடியல. அருமை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஓட்டப்பந்தயம் வைத்திருக்கிறார்கள். ஒரு முறை அவர் ஜெயிக்கிறார், மறுமுறை பெருமானார் ஜெயிக்கிறார்கள். எவ்வளவு இயல்பான வாழ்வில் இன்றைக்கு இருக்கிறதா? வீடுகளுக்குள்ள வந்தா ஒரே உள்ள நுழையிற போதே சமாதானம் அழகா சொல்லுவாங்க, எல்கேஜி யூகேஜிங்கிறான், தூக்குறதெல்லாம் 10 கேஜி பா. நிறைய பள்ளிகள்ல அப்படி பிடிச்சி தர தர தரன்னு எடுத்துட்டு போறாங்க பையன். அன்னைக்கு பாக்குற ஆட்டோக்குள்ள ஃபுல்லா பையன் இருக்குது, வெளியில இவன் தொங்கிட்டு இருக்கான். சல்லுன்னு போகுது ஆட்டோ.
இது பையன் சொல்றது அதனால தான்.
அருமை பெரியோர்களை சற்று சிந்திக்க வேண்டிய தருணம் இது. கலீல் ஜிப்ரானுடைய கவிதை வசனத்தை நினைவுபடுத்துகிறேன். மிக அழகாக கவிக்கோ எடுத்தாழ்வார். புத்தகங்களை சமத்தாயிருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள். புத்தகங்களே சமத்தாயிருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள். இன்றைக்கு அப்பா அம்மா உறவுகளோடு வளர்கிற குழந்தை தப்பு செய்யாது. இன்றைக்கு மேடைக்கு முன்னால் என்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அண்ணன் ஹாஜா கனி அவர்களைப் போல நானும் புதுக்கல்லூரியில் பயின்றவர். பயின்ற கல்லூரியில் வந்து நின்று பேசுவது என்பது மிகுந்த மகிழ்ச்சியான விஷயம். நம்மை உச்சி முகர்ந்து மெச்சி நுகரக்கூடிய இந்த பேராசிரியர் பெருமக்கள், நண்பர்கள், ஆர்வலர்கள் அமர்ந்து கேட்கிற பொழுது இன்னும் நெஞ்சம் நெக்குறுகிறது. யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் முதலில் இறக்கிய வசனமே இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஓதுவீராக. ஹஸ்ரத் பெருமானார் ரசூலே கரீம் அவர்கள் படிக்க தெரியாதவர் தான், உம்மி நபி தான். ஆனால் உம்மி நபி அல்ல. அவர்கள் தான் இந்தியாவுடைய முதல் மாலை நேர பல்கலைக்கழக துணைவேந்தர். அவர்கள் தான் கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுத்தால் உங்களுக்கு விடுதலை என்று உலகத்தில் முதல் முதலில் அறைகூவல் விடுத்த முதல் துணைவேந்தர் அவர்தான். அன்றைக்கு இஸ்லாமிய கலாச்சாரம் எப்படி இருந்தது, மகத்துவம் மிக்கதாக இருந்தது. இன்றைக்கு நாம் இஸ்லாமியர்கள் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? ஞானாசான் கவிக்கோ மிக மிக அழகாக சொல்வார், நாம் இங்கே விரலை ஆட்டுவதா வேண்டாமா என்று விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டுக்காரர்கள் நம் கண்களுக்குள், இஸ்லாமியர்களின் கண்களுக்குள் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவார். அருமை பெரியோர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். என் அருமை அண்ணன் தக்கலை ஹலீமா மிக அழகாக சொல்லுவார், நானும் என் தம்பியும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம். இன்றைக்கு எனக்கு பெருநாள், நாளை அவனுக்கு பெருநாள். சிந்தித்து பாருங்கள். இந்த அகமிய சூழலில் பெற்றோரோடு, உறவுகளோடு, மாமன் அத்தையோடு, சித்தப்பா சித்தியோடு, தாத்தா பாட்டியோடு வளர்க்கிற அந்த குழந்தையினுடைய சூழல் இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அண்ணன் சமதவர்கள் மேடையிலே வந்து உணர்வு பொங்க பேசி புதுக்கல்லூரியின் வெப்பநிலையை கூட்டிவிட்டார் என்று நடுவர் பதிவு செய்தாரே, அதற்கு முன்பதாக 10 நிமிடத்திற்கு முன்பதாக தன் பேத்திகளின் முன்னால் மண்டியிட்டு ஒரு யானை சவாரி செய்வதற்கு குழந்தைகள் தயாராக இருக்கின்றன. தன் பேத்திகளோடு கொஞ்சி விட்டு வந்து மேடையில் அமர்ந்திருக்கிறாரு. எங்கள் தலைவர் ஒப்புக்கு தலைவர் அல்ல, உள்ளபடியே சத்தான தலைவர், அணியின் வாதத்திற்கு திறமையான தகுதியான தலைவர். அருமை பெரியோர்களை, கவிமாமணி அப்துல் காதர் அவருடைய கவிதை நினைவுக்கு வருகிறது. பேனாவை குறித்து எத்தனையோ பேர் எழுதியிருக்கிறாங்க. எனக்கு பிடித்த கவிதை இது. பேனாவே எழுதும் போது பட்டை தீட்டுகிறாயே, நீ என்ன ஹிந்துவா? முனையிலே முள்முடி தரித்திருப்பதால் நீ என்ன கிறிஸ்துவா? தலையிலே தொப்பி அணிந்திருப்பதால் நீ என்ன முஸ்லீமா? நாமம் அணிந்திருப்பதால் நீ என்ன வைணவமா?
பேனா சொன்னது, உலகம் முழுக்க நான் ஒன்றின் வடிவில் இருக்கிறேன். உலகம் முழுக்க. இதுதாங்க கல்வியினுடைய அகமிய சூழல். புறச்சூழல் பிரித்து பிரித்து காட்டுகிறது. அகச்சூழல் பிரித்து பிரித்து கிடப்பதை, பிரிந்து கிடப்பதை ஒன்றாக காட்டுகிறது. அருமை பெருமானார் சொன்னார்களே, உங்களில் சிறந்தவர்கள் உங்கள் மனைவியரிடத்தில் சிறந்தவர்கள். நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள் அருமை கனிபாய் அவர்களே, தஞ்சை இனியன் அவர்களே, நம்ம வீடுகளில் நம்மளை போய் கேட்டாங்கன்னா என்ன பதிவு செய்வாங்க? இயல்பா பேசுறோம், ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கோம். சமுதாய களப்பணியாற்றக்கூடியவர் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பார். பெருமானார் சொன்னார், உங்கள் மனைவியிடத்தில் சிறந்தவர்கள் உங்களில் சிறந்தவரே. எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்கிடலாம், வீட்டுக்கார மாட்ட நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். எனவே அருமை பெரியோர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். பெருமானாருக்கே ஓத படிக்க தெரியாத அருமை பெருமானார் அவர்களுக்கே முதலில் இறங்கிய வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். அல்லாஹ் கல்வியினுடைய சிறப்பை முக்கியத்துவத்தை உணர்ந்ததால் தான் அவரோடு இருக்கிற அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்களுக்கு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை கொடுத்து உலகம் முழுக்க இன்றைக்கு கல்வி பரவி இருக்கிறது. எண்ணற்ற கண்டுபிடிப்புகளை இஸ்லாமியர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பேராசிரியர் கலீல் அகமது அவர்கள் சமீபத்தில் நிறைய நூல்கள் எழுதி கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய கண்டுபிடிப்புகளை குறித்து நிறைய நூல்கள் வரிசையில் தொடர்ந்து 5வது 6வது நூல் வந்து கொண்டிருக்கிறது. 100 நூல்கள் எழுதுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். எல்லா கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாலும் ஒரு இஸ்லாமியனுடைய அறிவு மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மறைக்கப்பட்டதை வெளிச்சப்படுத்தி காட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லி, ஹதீஜா பிராட்டியாருடைய செல்வத்திலிருந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஹதீஸ்களை அறிவித்த செய்தி வரை பெருமானாரோடு அகமிய சூழலில் தான் அவர்களுடைய கல்வியும் செல்வமும் பரிணமித்ததினால் கல்வியின் நோக்கம் நிறைவேற பெரிதும் பயன்பட்டது. அகச்சூழலே அகச்சூழலே என்று சொல்லி காலத்தின் அருமை கருதி நிறைவு செய்கிறேன். நன்றி, வசலாம்.